ராஜா ராணி படத்தை இயக்கி இயக்குநராக அறிமுகமானார் அட்லி. முகப்புத்தகம் என்கிற குறும்படத்தால் சங்கரிடம் உதவி இயக்குநராக இணைந்தார் அட்லி. நண்பன் உள்ளிட்ட படங்களில் பணியாற்றிய அட்லி ஆர்யா, நயன்தாரா, நஸ்ரியா, ஜெய் உள்ளிட்டோரின் நடிப்பில் உருவான ராஜா ராணி படத்தை இயக்கி இயக்குநராக அறிமுகமானார். மௌன ராகம் படத்தின் அறிவிக்கப்படாத ரீமேக்காக அந்த படம் உருவாக்கப்பட்டிருந்தாலும் அட்லியின் மேக்கிங் தரமாக இருந்ததன் காரணமாக படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆக்கி முதல் படத்திலேயே அவருக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தது. முதல் படத்தின் வெற்றிக்கு பிறகு இரண்டாவது படமாக விஜயை வைத்து திரைப்படத்தை இயக்கினார். அந்த படமும் மெகா ஹிட் ஆனது. அதனையடுத்து மீண்டும் விஜயை வைத்தே மெர்சல், பிகில் படங்களை இயக்கினார். இவற்றில் பிகில் படுதோல்வியை சந்தித்தது. இருப்பினும் 4 படங்கள் இயக்கி தமிழின் முன்னணி இயக்குனர் என்கிற பெயரை குறுகிய காலத்திலேயே பெற்றுவிட்டார். மேலும் நடிகர் விஜயின் குட் புக்கிலும் அவர் இடம் பிடித்து விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. 4 படங்கள் தமிழில் இயக்கிவிட்டு உடனடியாக ஹிந்திக்கு சென்றார். முதல் படமே அவருக்கு ஜாக்பாட்டாக அமைந்தது. ஹீரோவாக ஷாருக் கான் கமிட் ஆனார். ஜவான் என்று பெயரிடப்பட்ட அந்த படத்தில் நயன்தாரா, விஜய் சேதுபதி, பிரியாமணி என தென்னிந்திய நட்சத்திரங்கள் பணியாற்றினார்கள். படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆனது. உலகளவில் 1000 கோடி ரூபாய் வரை படம் வசூலித்து சாதனை படைத்தது. முதல் படமே 1000 கோடி ரூபாய் கிளப்பில் இணைந்ததன் காரணமாக இந்திய அளவில் கவனிக்கப்படும் இயக்குநராக உருவெடுத்தார் அட்லி. ஜவான் வெற்றிக்கு பிறகு திரைப்படத்தை ஹிந்தியில் ரீமேக் செய்தார் அட்லி. அந்த படத்தை அவர் தயாரிக்க அவரது உதவி இயக்குனர் இயக்கினார். வருண் தவான், கீர்த்தி சுரேஷ் உள்ளிட்டோர் நடித்திருந்த அந்த படம் படுதோல்வியை சந்தித்தது. முக்கியமாக இயக்குனர் அட்லிக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டதாக ஒரு தகவல் ஓடுகிறது. இதற்கிடையே ஜவான் படத்தை இயக்கி முடித்த அவர் அடுத்ததாக அல்லு அர்ஜுனை வைத்து படம் இயக்க இருப்பதாக பேசப்பட்டது. அந்த படத்தை முதலில் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிப்பதாக இருந்தது. இதற்காக அவர் 55 கோடி ரூபாய் சம்பளம் கேட்டதாகவும் பட்ஜெட்டும் ஓவராக சொன்னதால் இந்த ப்ராஜெக்டில் இருந்து அந்த நிறுவனம் விலகிவிட்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தெலுங்கு தயாரிப்பாளர் தில்ராஜிடம் சென்ற அட்லி அவரிடம் 100 கோடி ரூபாய் சம்பளம் கேட்டதாகவும் ஏற்கனவே கேம் சேஞ்சர் படத்தால் உச்சக்கட்ட நஷ்டத்தை சந்தித்த தில்லு இதிலிருந்து வெளியேறிவிட்டார் என்று தகவல்கள் கசிந்தன. இந்நிலையில் அட்லி இத்தனை கோடி ரூபாய் சம்பளம் கேட்பதற்கு என்ன காரணம் என்று ஒரு பேச்சு எழுந்திருக்கிறது. அதாவது பேபி ஜான் தெரி ஹிந்தி ரீமேக் படம் அவருக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை கொடுத்து விட்டதாம். எனவே அந்த நஷ்டத்தை சரி செய்ய தனது சம்பளத்தை ஏற்றி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இதனை புரிந்து கொண்ட மற்ற தயாரிப்பாளர்கள் அவருக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை நம்ம தலையில் கட்ட பார்க்கிறாரே என்று உஷாராக்கிவிட்டதாக விவரம் அறிந்தவர்கள் கூறுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.